Hello guys, welcome back to R X fishing squad channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சு தூண்டியில் வச்சு இந்த வரிப்பாறை அயில பாறை மீன்களை பிடிக்கலான்னு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டேன். நான் தனியாக தான் வந்திருக்கேன். மீன் பார்த்தீங்கன்னா கீழே போன உடனே எடுக்குது. நல்ல கூட்டமான மீன். இல்லை பஞ்சு ஃபுல்லாக எடுத்துக்கிச்சு. இப்போது பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு விதமாக எடுக்குது மீன். இந்த பாறையை தான் நாங்கள் முண்டாங்கனி பாறைன்னு சொல்லுவோம் எங்கள் இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த மீனை பிடிக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே போகுது. இந்த மீன் அதிகமாக பிடிச்சா தான் நம்ம எதிர்பார்க்குற ரேட்டில் மீன் வரும். பாறை பாருங்கள், இதுதான் எங்கள் ஏரியாவில் உள்ள பவளப்பாறை. லோடுங்க. ஏன்னா அயில வந்திருக்கு, பாறை வரிப்பாறை வந்திருக்கு, எல்லா மீனும் கலந்து வந்திருக்கு. நல்லா கூட்டமான மீன் தான் கிடைக்குது. லைவ் பைட்டுங்க. சுத்தமாக கவர் மேலேயே வரலைங்க. இந்த மாதிரி டைம் நாலஞ்சு பேர் வந்தேன்னா கொஞ்சம் சீக்கிரமாக மீனை பிடிச்சிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம். அது இல்லாமல் இந்த பவளப்பாறை பொறுத்த வரைக்கும் மீன் கொஞ்ச நேரம் தாங்க கிடைக்கும். ஏன்னா அயில இருக்குது. இந்த பாறை வகை மட்டும்தாங்க இந்த பஞ்சில் நல்லா எடுக்கும். எப்பயுமே கூட்டமாக வரும். வேறு எந்த பாறையுமே இந்த அளவுக்கு எடுக்காது. நீங்கள் பஞ்சு ஏதாச்சும் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ரோஸ் கலர் பஞ்சு யூஸ் பண்ணுங்கள். எல்லா மீனுக்குமே நல்லா கரெக்டாக இருக்கும்.
ஃபுல் லோடுங்க. வாய் என்ன ஸ்ட்ராங்காக இருக்குது, கேட்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. மீன் பாருங்கள், கூட்டமாக கீழே மேய்ஞ்சிட்டு இருக்கு. கரெக்டாக தான் போடுறேன், அது கூட்டிக்குது. ஒரு பத்து மீன் கிட்டே எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறேன். அதுலேயும் ஒன்று ரெண்டு மிஸ்ஸிங்கு. காற்று கொஞ்சம் வெயில் படுதுங்க. கிட்டத்தட்ட பத்து மணி ஆகும் ஓரளவுக்கு மறக்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸான பாறையாக கிடைக்குது. பாறை வரி பாறை ஃபுல் லோடுங்க, கயிறே மேலே வரல. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.